கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி செம கோவத்தில் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. மகேஷ் மாயா ரெண்டு பேரையும் கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? வந்து இவ்வளோ தூரம் வந்து என் பொண்ணோட வாழ்க்கையில் விளையாட பார்த்துட்டீங்களா, உங்கள் ரெண்டு பேரும் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா அவங்க கையில் இருக்க பொருளை பார்த்தோன்னா வந்து மகேஷும் சரி மாயாவும் சரி தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, நாங்கள் வந்து வேறு ஊருக்கு போய் வந்து பொழைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்கள விட்டு வைக்கிறதுக்காகவா நான் இவ்வளோ தூரம் வந்து இந்த கோவத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடியே மகேஷ்க்கு வந்து ஒரு முடிவு கட்டிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து என்ன போனால் போகுது அப்படியே வந்து விட்டுருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அவனுக்கு என்னவோ அதே முடிவு தான் உனக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவங்களுக்கு ஒரு முடிவு விஷயம் அதிரடியாக செய்கிறாங்க. அந்த சமயத்தில் மாயா வந்து கரெக்டாக அசந்து வந்து டேபிளில் வந்து அப்படியே தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க ரெண்டு பேரை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிற ஒவ்வொரு பொண்ணும் வாழ்க்கையும் காப்பாற்றுறதுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கோவத்தோட அதிரடியாக வந்து மாதம் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கார்த்திக் ரேவதி எல்லாரும் வந்து வரிசையாக கேட்குறாங்க, என்னம்மா கோவமாக போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் வந்து கேட்டப்ப வேறு ஒன்றும் கிடையாது, எல்லாம் முடிவு கட்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. புரியலம்மா என்ன முடிவு கட்டிட்ட அப்படின்னு வீட்டுக்கு வந்து கேட்டோன்னே, ஆமாம் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து விட்டு வைக்க சொல்கிறீங்களா, என் பொண்ணு வாழ்க்கைக்காக நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சாச்சு, இனிமேல் அவங்களால யாருக்கும் வந்து எந்த பிரச்சனையும் வராதில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. டக்குன்னு ஒரு செகண்ட் எல்லாம் பார்த்தா நிச்சயமாக இது வந்து இதோட முடிச்சிட்டாங்க ப்ரோமோ. இதுக்கப்புறமா வந்து இது எல்லாமே வந்து கனவாக தான் இருக்கும் மாயாக்கு. அந்த சமயத்தில் தான் சந்திரகலா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மாயாவுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு உன்னை பார்க்குறதுக்காக வந்துட்டுருக்காங்க, அதுக்குள்ளே நீயும் சரி மகேஷும் சரி எப்படியாவது தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னு சொன்னோடனே சாமுண்டீஸ்வரி வரதுக்கு முன்னாடியே தப்பிச்சு போயிடுவாங்க, அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. ஆனால் அவங்கள பற்றின உண்மை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து செம மாசா ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கூடி சீக்கிரம் கார்த்திக்கும் ரேவதிக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து நிச்சயதார்த்தம் வந்து அதிரடியாக சாமுண்டீஸ்வரி வைக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.